Stalin இன் மின்சார ஊழல் வெளியே வந்திருக்கு. அதாவது ஆரம்பத்திலிருந்து இதெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் புரிஞ்சுக்கணும். உதயநிதி stalin எப்போ பார்த்தாலும் மோடியை கிண்டல் பண்ணுவார். கிண்டல் பண்ணால் அதானியை ஒப்பிட்டு கிண்டல் பண்ணுவார். மோடியோட ஆள், மோடியோட ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லி அதானியை கிண்டல் பண்ணுவாங்க. அப்போல்லாம் நம்ம என்ன நினச்சோம், இவங்க யோகிய சிகாமணி அதானியை வந்து இந்த அளவுக்கு பண்ணுறாங்க, கிண்டல் பண்ணுறாங்களே, மோடி லஞ்சம் வாங்கினாருன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி அப்போவே இப்போ எல்லாருக்கும் இது வந்தது. ஸோ உண்மையிலேயே மோடிக்கும் அதானிக்கும் தொடர்பு இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி இந்த கும்பல் பேசுனதை பற்றி எல்லாருக்கும் சந்தேகம் வந்தது. இந்த கும்பல் அந்த உதயநிதி பேசின பழைய வீடியோவை பாருங்கள்.
மோடி அவர்களை உங்களுடைய ஆட்சியில இந்த 9 ஆண்டு கால ஆட்சியில வாழ்ந்தது ஒரே ஒருத்தர் தான். யாரு? உங்களுடைய நெருங்கிய நண்பர் அதானி. இந்த அதானி யாரு? திரு மோடி அவர்களுடைய மிக மிக நெருங்கிய நண்பர். உங்களுக்கு தெரியும், திரு மோடி அவர்கள் எப்பவுமே சுற்றுப்பயணம் தான் இருப்பார். இந்தியாவில் இருக்கிறத விட வெளிநாட்டில் தான் அதிகமா இருப்பார். நான் அடிக்கடி சொல்லுவேன், திரு மோடி அவர்களே, நீங்கள் விமானத்துல போறீங்க, நீங்க விமானி இல்லாம கூட போவீங்க, ஆனா அதானி இல்லாம போக மாட்டீங்க. அந்த அளவுக்கு மிக மிக நெருங்கிய நண்பர்.
இந்த வீடியோவில் என்ன சொல்கிறாரு, அதானி வந்து மோடிக்கு ரொம்ப நெருக்கம், மிகப்பெரிய ஊழல் நடக்குது அப்படின்னு யோகியர் மாதிரி பேசுகிறாருல்ல. இன்றைக்கி அமெரிக்கா கோர்ட்டில் ஒரு வழக்கு வந்தது அதானி மேலே. அதில் அதானி வந்து அமெரிக்காவில் சில ஆர்டருங்களெல்லாம் எடுக்க லஞ்சம் கொடுத்தாரு அப்படின்னு செய்தி வந்தது. அது சம்மந்தமாக விசாரிக்கும்போது அமெரிக்கன் கோர்ட்டு ஒரு அதிர்ச்சி தரும் செய்தியை சொல்லியிருக்கு. என்னென்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் இந்த சூரிய மின்சாரம் அதை விநியோகிக்கும் டெண்டரை வாங்குறதுக்காக அதானி ஒரிசா, அந்த தமிழ்நாடு அந்த ரெண்டு மாநிலத்தில் லஞ்சம் கொடுத்து அந்த இதை வாங்கியிருக்காங்க டெண்டரை அப்படின்னு அமெரிக்கா கோர்ட்டில் சொல்லிட்டாங்க. இப்போ இந்த யோகிய சிகாமணி எப்படி பேசுனாங்க பாருங்கள். அதாவது தன்னை விட அது அதானி ரொம்ப மோசமானவர் அப்படின்னு சொல்லி அவருக்கும் மோடிக்கும் தொடர்புன்னு சொல்லி இடையில அதானி மகன் வந்து அவரை பார்த்தாரு ரகசியமாக உதயநிதி. உடனே அவருக்கு என்ன சொன்னார், நான் துணை முதலமைச்சர் ஆனதுக்காக என்ன பார்க்க வந்தாங்க அப்படின்னு ஊரை ஏமாத்தினார். இப்போ தான் தெரியுது இந்த கும்பலோட இது லட்சக்கணக்கான கோடி சேர்த்துருக்காங்கன்னா இந்த மாதிரி உலக மகா பணக்காரர்களெல்லாம் கையில் வச்சுக்கிட்டு அவங்ககிட்ட லஞ்சத்தை வாங்கி, அதாவது பாஜக வாங்குகிற லஞ்சத்துக்கும் பாஜக வாங்குகிற பணத்துக்கும் இந்த கும்பம் வாங்குகிற பணத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. பாஜக எப்படின்னா எலெக்ஷன் டைமில் டொனேஷனுக்கு வாங்குவாங்க அம்பானிட்டையும் அதானிட்டையும். இந்த கும்பல் வாங்குறது என்னென்னா ஒரு காரியத்தை செஞ்சு கொடுக்கறதுக்காக வாங்குகிற லஞ்சம். இப்போ மின்சார இதில் வந்து இவங்களுக்கு இப்போ இது பண்ணுறதுக்கு கோடிக்கணக்கில் லஞ்சம் வாங்கிட்டா இவங்க வாங்கின லஞ்சத்தை கழிச்சிட்டு தானே மீதி பணத்துக்கு அவங்க வேலை செய்வாங்க. அப்போ தரம் குறையுமா குறையாதா? அப்போ மின்சாரத்தில் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் வருங்காலத்தில் பல பிரச்சனைகள் வருதுன்னா காரணம் பாதி பணத்தை இந்த கும்பல் லஞ்சமாக வாங்கிட்டு அதில் வந்து அவங்க அந்த சூரிய மின்சாரத்தில் அமைக்கக்கூடிய பணிகளில் வந்து தரம் குறைஞ்சி போயிடும் அப்படிங்கிறது தான் இது விஷயம். அதுதான் அதன் மூலம் நம்ம வந்து பெருமளவு பாதிக்கப்படுவோம். அதனால தான் stalin இந்த செந்தில் பாலாஜியை மின்சாரத்துறைக்கும் ஆயத்தீர்வை டாஸ்மாக்குக்கும் மந்திரியாக போடுறது. அப்போ மின்சாரத்துறையில் மிகப்பெரிய கொள்ளை நடந்திருக்கு. மின்சாரத்துறை நஷ்டத்தில் போகுது, ஆயிரக்கணக்கான கோடி. மின்சார கட்டணத்தை 3 மடங்கு 4 மடங்குன்னு கூட்டிகிட்டு 50% கூட்டுறேன்னு ஊரை ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. நேற்று ஒருத்தர் சொன்னார், நான் இதை வந்து 2 மாதமாக வீடை பூட்டிட்டு வெளியூருக்கு போயிருக்கேன். வெளியூருக்கு போயிட்டு இப்போ வந்தால் பில்லு 4000 ரூபா வருதான். பூட்டில் வீட்டுக்கு, மின்சாரத்தையே உபயோகிக்காத வீட்டுக்கு 4000 ரூபா பில்லு வருது. அங்கே போய் கேட்டிங்கன்னா எல்லாம் கரெக்டாக கணக்கு பார்த்து தான் சொன்னோம்னு சொல்கிறாங்க. ஆக 50% மின்சார உயர்வுன்னு சொல்லிட்டு இது கிட்டத்தட்ட 4 மடங்கு மின்சாரத்தை உயர்த்தியிருக்காங்க. அதுதான் உண்மை. முன்னாடியெல்லாம் பூட்டி வேணுன்னா 500 ரூபா வரும். ஆக ஊர் மக்களை நாட்டு மக்களை ஏமாத்துறதுக்கு இவ்வளவு பெரிய ஊழலை இங்கே பண்ணி அந்த ஊழல் நம்மளை பாதிக்குது. அதனால தான் இந்த மின்கட்டண உயர்வெல்லாம் வந்ததுக்கு காரணம். மின்சாரத்துறையில் கோடிக்கணக்கில் உலகமாக பணக்காரர்களிடம் இந்த கூட்டம் லஞ்சம் வாங்கி இருக்கிறது. இதை வெளியிட்ட அமெரிக்க நீதிமன்றத்துக்கு நன்றி. ஆனால் இங்கே என்ன நடக்கும்? ஒன்றுமே நடக்காது. மோடியும் சரி பாஜகவும் சரி கண்டுக்கவே மாட்டாங்க. அந்த தைரியத்தில் தான் இந்த கூட்டம் குதிக்குது. அதனால் மின்சாரத்துறை வந்து இப்போ இவங்க திமுக ஆட்சியில் இருக்கும் வரை இன்னும் மின்சாரத்துறை குட்டிச்சவராகும். மறுபடியும் செந்தில் பாலாஜியை கொண்டாந்து போட்டாங்க. இன்னும் யார் யார்கிட்ட லஞ்சம் வாங்கிட்டு இருக்காருங்கிறது கடவுளுக்கே வெளிச்சம் அப்படின்னு தான் கருத்தை பதிவு பண்ண முடியுது. உங்களை தண்டிப்பதற்கான பெருந்தலைகள் பெரும்புள்ளிகள்லாம் அவங்க கையிலேயே போய் விழுந்துட்டாங்களே அப்படிங்கிறது வருத்தமான செய்தி. பொதுமக்கள் தெரிஞ்சுக்கணும், இவ்வளோ பெரிய கொள்ளை மின்சாரத்துறையில் நடந்திருக்கு, நமக்கு இவ்வளவு கட்டணத்தை இவ்வளவு கூட்டிட்டு இந்த கூட்டம் லட்சக்கணக்கான கோடியை கொள்ளையடித்து கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இன்னைக்கு வந்த சூடான செய்தி.